வணக்கம் அன்பு உறவுகளே. தூத்துக்குடி மாவட்டம் ஏரல் விஸ்வகர்மா கலை வளாகத்தில் குடியரசு தின விழா கொடியேற்றமானது வெகு விமர்சையாக 26/1/2025 ஞாயிற்றுக்கிழமை காலை 8 மணி அளவில் கொண்டாடப்பட்டது.
Himachal Yamuna Ganga Uchchal जलधि तरंगा तब शुभ नामे जाये तब शुभ आशीष माये गाये तब जय गाथा।
ஏரல் விஸ்வகர்மா கலை வளாகத்தில் பாரத தேசத்தின் 26வது குடியரசு தின கொடியேற்றம் நடைபெற்றது. நகை மதிப்பீட்டாளரும் ஏரல் வடபத்திரகாளியம்மன் கோவில் பொருளாளருமான மகாராஜன் ஆச்சாரி தலைமை வகித்தார்.
जनगण मंगल नायक जय जय भारत भाग्य विधाता।
பிஜேபி உறுப்பினர் கணேசன் ஆச்சாரி முன்னிலை வகித்தார். புளியநகர் எழுச்சி பாடகர் கந்தனாச்சாரி தேசிய பாடல்களை பாடினார்கள்.
जय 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 जय।
தேமுதிக கழகம் மாநில பொதுக்குழு உறுப்பினரும் சமூக பிரமுகருமான பொற்கலைஞருமான பூச்சிக்காடு ஜி. சுரேஷ் ஆச்சாரி அவர்கள் மூவர்ண தேசிய கொடியேற்றினார்கள். அன்னாருக்கு பயனாடை அணிவித்து விஸ்வகர்மா ஞான விளக்கு எனும் கவிதை நூல் வழங்கப்பட்டது. யோகா ஆர்வலர் தென்காரை மகாராஜன் எல்லோருக்கும் இனிப்பு வழங்கினார்கள். விழாவில் விடுதலை போராட்ட தியாகிகள் வல்லநாடு சுடலைமுத்து ஆச்சாரி, விருதுநகர் முத்துசாமி ஆச்சாரி, மதுரை மாயாண்டி பாரதி போன்றோரின் சிறப்புகளை எடுத்துரைக்கப்பட்டன.
Himachal Yamuna Ganga Uchchal जलधि तरंगा तब शुभ नामे जाये तब शुभ आशीष माये गाये तब जय गाथा।
நிகழ்ச்சியில் பொற்கொல்லர் கலர்மணி Achari, வெற்றிலைப்பாக்கு கடை ரமேஷ் ஆச்சாரி, நகை மதிப்பீட்டாளர் சிறுதொண்டநல்லூர் ரமேஷ் ஆச்சாரி, கவிஞர் ஏரல் ராஜன், பொற்கலைஞர் மாரியப்பன் ஆச்சாரி, பசுவோக்கம் ஏரல் தளம் பொறுப்பாளர் கக்குவேல் ஐயப்பன், சிறுதொண்டநல்லூர் அழகுமுருகன், மாணவர் சந்தன ஹரிஷ், மாணவி தன்சிகா என பலரும் ஆர்வமுடன் கலந்து கொண்டனர்.
जनगण मंगल नायक जय जय भारत भाग्य विधाता।
இது 6ஆம் ஆண்டாக தொடரும் நிகழ்ச்சியாகும். நிகழ்ச்சி ஏற்பாடுகளை ஏரல் ராஜன் அவர்கள் செய்திருந்தார்கள்.
जय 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 जय।
அத்துடன் அவரும் நன்றி உரையாற்றி இந்த விழாவானது இனிதே நிறைவுற்றது. நன்றி உறவுகளே.